63 நாயன்மார்களின் கதைகள்.
4.
திரு இளையான்குடி மாறநாயனார்.
பாகம் 1.
எழில் கொஞ்சும் இனிமையான ஊர்தான் இளையான்குடி. இதை ஊர் என்று சொல்வதா இல்லை நன்னகரம் என்று சொல்வதா என கணிக்க முடியாத சிறு நகரம்தான் இளையான்குடி. ஊரை சுற்றிலும் அடர்ந்த மரங்கள். மாலை மயங்கிவிட்டால் அத்தனை பறவைகளும் தங்கள் கூட்டத்தை தேடி படபடவென சிறகடித்து பறப்பதும் கீச் கீச் என்று சத்தங்கள் எழுப்புவதும் ஒரு கண்கொள்ளா காட்சி. காய்கதிர் செல்வன் எப்போது தன் கிரணங்களை சுருக்குவான், நாம் எப்போது காலெடுத்து வைக்கலாம் என்று இருள் கண் சிமிட்டி பார்த்து கொண்டிருக்கும் நேரம் மாலை மயங்கும் நேரம். இந்நேரத்தில் நீர்நிலைகளை விட்டெழுந்த நாரைகள் தங்கள் கூடுகளை தேடி வானத்தில் வட்டமிட்டு ஓவியம் வரைந்து கொண்டு செல்லும் அழகு இந்த ஊரின் வளத்தை பறைசாற்றும் நிகழ்வு. காலை வெயில் சுள்ளென்று அடித்தது. மாறனார் சுறுசுறுப்பாக ஏங்கிக் கொண்டிருந்தார். களத்து மேட்டில் காளைகள் பூட்டிய வண்டி ஒன்று நின்று கொண்டிருந்தது. காளைகளின் அழகான கொம்புகளில் குப்பிகள் கட்டி அழகுபடுத்தப்பட்டிருந்தன. களத்து மேட்டுக்கு சற்று தூரத்தில் இருந்த தானிய கொட்டகையை இருவர் திறந்து கொண்டிருந்தனர். அப்போது வைக்கோல்களை குவித்துக் கொண்டிருந்த மாறனார், தம்பி, நெல்லை எடுத்துக்கொண்டு கொட்டகையை மறக்காமல் மூடிவிடுங்கள். ஆடு மாடுகள் போன்ற மிருகங்கள் நுழைந்தால் தானியங்களை சேதப்படுத்திவிடும் என தூரத்தில் இருந்து குரல் கொடுத்தார் மாறனார். அதற்கு கொட்டகையில் இருந்து, பத்திரமாக மூடிவிடுகிறோம், எத்தனை மூட்டை நெல் எடுக்க வேண்டும் ஐயா என்று பதிலளித்தான் ஒருவன். 4 மூட்டை எடுங்கள் போதும்.
சரிங்க ஐயா.
மூட்டைகளை எடுத்து நேராக வண்டியில் ஏற்றி விடுகிறோம். சரி, ஏற்றி விரைவாக கொண்டு செல்லுங்கள். என் மனைவி அங்கே காத்து கொண்டிருக்கிறாள். சாவியை என்னிடமே கொடுத்துவிட்டு செல்லுங்கள். சரி ஐயா என்றான் நெல் மூட்டையை எடுப்பவன். மூட்டைகளை முதுகில் சுமந்து கொண்டு வந்து வண்டியில் ஏற்றினார்கள். ஒருவன் சாவியை எடுத்துக்கொண்டு சென்று மாறனாரிடம் கொடுத்துவிட்டு, ஐயா, நாங்கள் புறப்படுகிறோம் என்றான். சாவியை வாங்கி இடுப்பில் செருகி கொண்ட மாறனார், சற்று பொறுங்கள், நானும் வண்டியிலேயே வந்து விடுகிறேன் என்று சொல்லி அவனோடு அவரும் புறப்பட்டு வந்து வண்டியில் ஏறி மூட்டைகளின் மேல் உயர உட்கார்ந்தார். அடுத்தவன் அவர் பக்கத்தில் கீழே அமர்ந்து கொண்டான். காளை மாடுகளின் கழுத்தில் கட்டிய சதங்கை ச ச என ஒலிகள் எழுப்ப, கொம்பில் உள்ள குப்பிகள் கிரக் கிரக் என சத்தமிட, சாலையின் மண் புழுதிகள் காற்றில் எழும்ப, காளைகள் நாலு கால் பாய்ச்சலில் பறந்தன. மாறனார் வேளாளர் குலத்தை சார்ந்தவர். பயிர் தொழில் அவரது பிரதான தொழிலாக இருந்தது. ஒரு பக்கம் உணவு தானிய பயிர்களை விளைவித்து பண்டங்களை குவித்தார். மறுபுறம் பணப்பயிர்களை, அதாவது மஞ்சள், கரும்பு, கமுகு, ஆமணக்கு போன்ற பயிர் வகைகளையும் விளைவித்து பணத்தை குவித்தார். இவ்வளவையும் இறைவன் தனக்கு தந்திருப்பது சிவனடியார்களுக்கு அமுதிடவும் அவர்கள் வேண்டுவதை கொடுத்து ஆதரிக்கும் பொருட்டுதான் என்று அவர் நம்பினார். இன்றும் ஒரு சிவனடியார் கூட்டம் இளையான்குடிக்கு வரவிருக்கிறது. அவ்வடியார்களுக்கு அடிசில் வடித்து அமுது படைக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த நெல் மூட்டைகள் பறந்து கொண்டிருந்தன. ஒரு விசாலமான நீண்ட கூடம். அது மூங்கில்கள் கட்டப்பட்டு மஞ்சம் புல்லால் வேயப்பட்டிருந்தது. பல்முனை நோக்கோடு அது உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். ஊரில் நல்லது கெட்டது எது நடந்தாலும் அங்கே கூடலாம், விவாதிக்கலாம். மழைக்காலங்களில் தானியங்களை காற்றில் ஆறவிடலாம். வெயில் காலத்தில் வேலையற்றோரும் வயோதிகர்களும் அமர்ந்து தாயம் ஆடலாம். விழாக்கள் நடந்தால் விருந்து படைக்கும் இடமாகவும் அதை மாற்றிக்கொள்ளலாம். இன்று அங்கே 10 குந்தாணிகள் வைக்கப்பட்டு அதிலே நெல் மணிகளை கொட்டி இரும்பு பூண் போட்ட உலக்கைகளை கொண்டு 20 இளம் பெண்கள் குந்தாணிக்கு இருவர் வீதம் நெல்மணிகளை குத்தி அரிசியாக்கிக் கொண்டிருந்தார்கள். ஒரு 10 பெண்மணிகள் அவற்றை முறங்களில் எடுத்து புடைத்து அரிசி வேறு உடமை வேறாக பிரித்து கொண்டிருந்தார்கள். அப்போது மாறனாரின் மனைவி,
ஏ செல்லத்தாயி, எங்க வெள்ளக்கண்ணி செந்தாமரை சிகப்பு எல்லாம்? எல்லாரும் வாங்க, வந்து அரிசியில இருக்க கற்களை எல்லாம் பொறுக்கி
ஊற வைங்க. அடியார்கள் வந்துவிட்டால் அவர்களுக்கு தாமதமாகாமல் அமுது படைக்க வேண்டும். எங்கே உங்கள் கூட்டாளிகள்? அவர்களையும் அழைத்து வந்து உடனே அடுப்பை மூட்டுங்கள். தண்ணீர் கொதிக்கட்டும். நாங்கள் வந்து காய்கறிகளை நறுக்கி கொடுக்கிறோம். எல்லாம் மடமடவென்று நடக்க வேண்டும்
என்று எல்லோருக்கும் கட்டளையிட்டுக் கொண்டிருந்தார் மாறனாரின் மனைவி. விறுவிறுவென்று எல்லா வேலைகளும் நடந்தேறிக் கொண்டிருந்தன. நெய் மணக்கும் அறுசுவை உண்டிகளின் மணம் வீதியெங்கும் பரவி கம கமவென மணந்தது. மாறனாரின் மனைவி பரபரத்துக் கொண்டிருந்தார். கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த கூடம் விருந்துண்ணும் கூடமாக வடிவெடுத்தது.
சிவனடியார்களும் வந்து சேர்ந்தார்கள். மாறனாரும் அவர் மனைவியும் அவர்களை இன்முகம் காட்டி வரவேற்று பாதங்களில் நன்னீராட்டி நறுமலர் தூவி வணங்கி வரவேற்றார்கள். அமுது படைக்கும் நேரமும் வந்தது. பந்திக்கு பாய் விரித்து அடியார்களை அமுதுண்ண அழைத்தார்கள். அடியார்கள் எத்தனை பேர் என்று தெரியவில்லை. கணக்கெடுக்க வேண்டிய அவசியமும் மாறனாருக்கு ஏற்படவில்லை. காவி உடை அணிந்து கமண்டலம் கையில் ஏந்தி நெற்றியிலே நீரணிந்து நிமலன் நாமம் உச்சரித்தாலே அவர் சிவனடியார்தான் என்று மாறனார் முடிவு செய்வார். அதற்கு மேல் ஆராய்வது அவர்களுக்கு அவப்பெயரை உண்டாக்கும் என்று எண்ணுவார். அடியார்கள் வரவேண்டும், அமுதுண்டு மகிழ வேண்டும் என்பது மட்டுமே அவரது சிந்தனையாக இருந்தது. கணவரின் எண்ணமே அவரது கற்புக்கரசிக்கும் இருந்தது. கடவுளின் சித்தம். சிவனடியார்கள் பசிப்பினி நீங்கி புத்துணர்வு பெற்றார்கள். அவர்களின் அகமும் முகமும் மகிழ்ச்சியில் மலர்ந்தது. இவை அனைத்தும் நியமப்படி நடந்த பிறகே மாறனாரும் அவர் மனைவியும் உணவருந்த சென்றார்கள். விருந்தோம்பலின் உச்சபட்ச நாகரீகம் அது. எல்லாவற்றையும் இறைவனும் பார்த்து கொண்டுதான் இருந்திருப்பான். ஏழை ஒருவனுக்கு எதிர்பாராமல் ஒரு தங்க புதையல் கிடைத்தால் எத்தனை மகிழ்ச்சி கொள்வானோ அத்தகைய மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அடியார்கள் உண்டு மகிழ்ந்ததில் ஏற்பட்டது மாறனாருக்கும் அவர் மனைவிக்கும். இந்நிலையில் வெள்ளிப்பனி உலாவும் கைலையங்கிரியிலே பாம்பணி மார்பன் பரமசிவனும் பார்வதி தேவியும் உரையாடிக் கொண்டிருந்தார்கள். பரமசிவன் பார்வதியை நோக்கி ஒரு மகிழ்ச்சி புன்னகையை உதிர்த்து, தேவி, பார்த்தாயா என் பக்தன் அடியார்களின் திருவடிகளை வணங்கி சேவை செய்வதையும் அவர்களது அரும் பசிக்கு அமுதளித்து ஆசுவாசப்படுத்தியதையும் தன் செல்வங்களையெல்லாம் வாரி இறைத்து வருவோர்க்கெல்லாம் விருந்தோம்பி மகிழ்வதையும் காணும்போது யாம் பெருமகிழ்ச்சி அடைந்தோம். மானிடர் யாவருக்கும் இம்மனம் உண்டானால் பூலோகமே சொர்க்கலோகமாகிவிடும் என்று சொன்னதும் பார்வதி தேவியார் என கலகலவென நகைத்தார்கள். ஏன் நகைக்கிறாய் தேவி? என் கூற்றில் என்ன குற்றம் கண்டாய்?
குற்றம் காணவில்லை சுவாமி. குவலயத்தோர் குணம் அறியாதவர் போல் தாங்கள் கூறியது எனக்கு வியப்பளிக்கிறது.
உமா, குற்றம் காணவில்லை என்று சொன்னாலும் ஏதோ குத்திக் காட்டுவது போல் உள்ளது உன் கூற்று.
பிரபு, பொருள் படைத்தோர் உலகில் தம் பெருமைக்கும் புகழுக்குமாக பொருளை வாரி இறைப்பது இயற்கைதானே. நமது மாறனாரும் அப்படி மனநிலை கொண்டவராக இருக்கலாம் இல்லையா?
இது ஏற்க முடியாத வாதம் தேவி. பொருள் இருந்தால் மட்டும் ஒருவன் புரவலனாக முடியாது. மனதிலே அருள் வேண்டும். எத்தனையும் பேதமுறாது எவ்வுயிரும் தன் உயிர் போல் எண்ணுகின்ற சித்தம் வேண்டும்.
இல்லை சுவாமி, இல்லாதவன் என்றும் பொல்லாதவன். இல்லாதவன் வாய்ச்சொல் கூட சபையேறி வென்றதில்லை. இருப்பவனும் உள்ளதையெல்லாம் இழந்துவிட்டால் தயை, தானம், தர்மம் எல்லாம் தகர்ந்து போகும். பூஜையும் புனஸ்காரங்களும் கூட போகுமிடம் தெரியாமல் மறைந்து போகும். அது மானுட வர்க்கத்தின் மனநிலை.
போதும் தேவி, சிவனடியார்களை நீ சீண்டிப் பார்க்கிறாய். என்னதான் வறுமை வந்தாலும் வறுமைக்கு சிறுமை தந்து வழி வழியாய் வரும் வழக்கத்தை பற்றிக் கொள்வார்களே தவிர இல்லாமையை தங்கள் இயலாமையாக ஒருபோதும் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். இந்த உண்மையை ஒரு நாள் உனக்கு நிரூபித்துக் காட்டுகிறேன். அதுவரை பொறுத்திருந்து பார் தேவி.
பிரபு, நான் அடியார்களை அவமானப்படுத்தவில்லை. மானிடர்களின் இயல்புகளை விவரித்தேன், அவ்வளவுதான். தாங்கள் இதற்காக சினம் கொள்ள வேண்டியதில்லை.
இல்லை தேவி, உலகில் உள்ள பலருக்கும் இந்த ஐயம் இருக்கலாம். ஏனென்றால் அகிலாண்டேஸ்வரிக்கே ஐயம் வந்துவிட்டதே. அதை போக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? இந்த உரையாடலின் தாக்கம் பூலோகத்தில் எதிரொலித்தது. பருவங்கள் திரிந்தன. மாரிக்காலத்தில் மழை கொட்டி தீர்த்தது. கோடைக்காலத்தில் வெயில் தீய்த்தது. மழைக்காலத்தில் பயிர்கள் தண்ணீரில் அழுகி நாசமாயின. வெயில் காலத்தில் வெள்ளாமை தீய்ந்து காய்ந்தன. வேளாண் குடிமக்களின் இல்லங்களில் வறுமை தலை காட்டத் துவங்கியது. மாறனார் தன் தானிய கிடங்கிலிருந்த பண்டங்களை வறியவர்களுக்கு வழங்கினார். சிவனடியார்களின் வருகையும் குறையத் தொடங்கியது. அது ஒரு பக்கம் அவர் உள்ளத்தை வேதனைப்படுத்தியது. கொஞ்சம் கொஞ்சமாக தன் நிலங்களை பக்கத்து ஊர்களில் உள்ளவர்களுக்கு விற்று தன் கைங்கரியத்தை தொடர்ந்தார். அப்படியும் காரியங்கள் கைமீறி போயின. குடியிருந்த வீட்டைத் தவிர மற்றதெல்லாம் கை நழுவி போய்விட்டது. ஓம் நம சிவாய, சிவாய நமவோம். எழுத்து வடிவாக்கம் தீர்த்தகிரி வேலுசாமி ஸ்ரீவித்யன். இணை தயாரிப்பு அடியார்க்கும் அடியேன். ஓம் நமோ நாராயணா. திருமதி சண்முக பிரியா. இயக்கம் நம சர்வமங்களா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. ஓம் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திராய. ஓம் நமோ ஸ்ரீ ராகவேந்திரரின் ராஜ இந்திர பிரவீன். திருச்சிற்றம்பலம்.